பிக்பாஸ் வீட்டில் வந்து தர்பீஸுக்கு ஏற்ற ஆள் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது நம்மளோட கானா வினோத் தான் அப்படின்னு வந்து நான் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லுவேன். ஆரம்பத்துலேருந்து இவங்களோட காம்போ நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் ஆனால் கானா வினோத் பண்ணுறது என்னவோ வந்து ஃபன்னுக்கு, பட் ஆனால் அந்த சைடு ஒருத்தன் பண்ணுறது எல்லாமே வன்மத்தில், முழுக்க முழுக்க வன்மத்தில் பண்ணி கொண்டிருக்கிறார். ஸோ எல்லாருமே வந்து வினோத் மேலே தப்பு இருக்குது, இவங்க வாட்டர் மெலன் மேலே தப்பு இருக்குது, ரெண்டு பேரும் நடுநிலையாக பேசுகிறாங்களாம். ரிவ்யூவர்ஸ்லாம் நிறைய பேர் வந்து நடுநிலையாக பேசுகிற மாதிரி உருட்டுறானுங்க. ஆக்சுவலாக வந்து இந்த சைடு ஒரு ஆள் வந்து அந்த ஆளை கேர் பண்ணிக்கிட்டு உண்மையாகவே ஃபன்னுக்கு பண்ணிட்டு இருக்கான். அந்த சைடு ஒருத்தன் வன்மத்தில் வெறியில் ஜாதி வெறியில் ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான். அதுவும் இதுவும் ஒன்னாடா? ஏண்டா உங்களுக்கு சரி புரியுதா? அந்த ஆள் ஓப்பனாக பேசலை அப்படின்னாலும் அந்த ஆள் எந்த வன்மத்தில் இருக்கான் அப்படிங்கிறது கூட தெரியல. ஆக்சுவலாக இன்னைக்கு காலையில் வந்து இந்த தர்பீஸை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து வினோத்துக்கிட்ட சிறப்பாக வந்து காமிச்சிருக்காங்க. இந்த 22 நாளில் தர்பீஸ் கிட்ட போயிட்டு நீ ஒரு கான்வர்சேஷன் பேசிட்ட நீ வரவே முடியாது. ஏன்னா நீ பேசுகிறதா அந்த ஆள் காது கொடுத்து கூட கேட்க மாட்டான். அவன் பாட்டுக்கு ஒரு 5 நிமிஷம் பேசிக்கிட்டே இருப்பாப்ல தர்பீஸு. அங்கே ஆப்போசிட்டில் பேசுகிறவன் என்ன சொல்கிறான், என்ன சொல்ல வரான், அதை காது கொடுத்து கேட்குற அந்த மனப்பான்மை அப்படிங்கிறது சுத்தமாக தர்பீஸ்கிட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு ஹெட்வெயிட்டு. அவர் வந்திருக்க ஊர் அவரே சொல்கிறாரு, எங்கள் ஊருக்காரவர் தான்ப்பா இந்த ஹோஸ்ட்டு, யார் இவரோட ஊருக்காரவர் தான் இந்த ஹோஸ்ட்டு. அதனால தான் வந்து இவரை வந்து ரொம்ப செல்லமாக வந்து இவர் வந்து ஹேண்டில் பண்ணுவார். VijaySethupathi அவர்கள் வந்து இவர் எந்த தவறு செஞ்சாலும் என்ன வார்த்தைகள் விட்டாலும் தர்பீஸை வந்து எந்த இடத்துலையும் கேட்க மாட்டார். அதை எப்படி ஹேண்டில் பண்ணோம், இவங்ககிட்ட போயிட்டு நம்ம பேசி இவன் ஒரு லூஸு, இவங்ககிட்ட பேசி நம்ம சமாளிக்க முடியாது, எப்படி ஹேண்டில் பண்ணால் கானா வினோத் பண்ணுறாரு பாருங்க, அப்படி தாங்க சமாளிக்க முடியும். ப்ரோமோ 1 அப்படி வந்து ரிலீஸ் ஆயிருக்கு பார்த்தீங்களா, வச்சு செய்கிறாரு வினோத். இப்போது காலையிலேருந்தே புலம்பிட்டு இருக்கான். வாட்டர்மேன் வந்து எல்லாத்தையுமே போயிட்டு வினோத்து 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 பண்ணுற தப்பு, அவன் வந்து வன்மம், அவன் வந்து பின்னாடி பேசுகிறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கானா வினோத்தை பற்றி எல்லா இடத்துலையும் புறம் பேசிக்கிட்டு இருக்கிறதே ஒரு பொழப்பாக வச்சுக்கிட்டு தான் அந்த ஆள். ஆனால் கானா வினோத் பின்னாடி தான் சொல்லுவார், முடியா இருந்தாலும் பாவம் தெரியாமல் பண்ணியிருப்பார். எல்லா விஷயத்துக்குமேங்க ஒன்றுமே இல்லை. ஒரு பாத்ரூமில் வந்து போயிட்டு இவர் போயிருப்பார், வாட்டர் மெலானே ஒரு பெண் யாரோ இருந்திருப்பாங்க. அந்த விஷயம் வந்து டெலிகாஸ்ட் பண்ணலை, அது வந்து ஒரு கான்வர்சேஷனாக கமருதிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அதே இடத்துல வினோத் அந்த விஷயத்தை பண்ணி நம்மளோட தர்பீஸை பார்த்துருந்தானா என்ன பண்ணிருப்பான், ஐயோ வினோத் பெரிய தப்பு பண்ணிட்டான், இது மிகப்பெரிய குற்றம் அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டு இருப்பான். கானா வினோத் ரொம்ப மெச்சூர்டா, முடியா இருந்தாலும் தெரியாமல் போயிருப்பார், அது தெரிஞ்சு போயிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் தான் பின்னாடி பண்ணியிருப்பார். பட் ஆனால் இந்த ஆள் பின்னாடி ஃபுல்லாக வன்மத்திலேயே சுற்றிக்கிட்டு இருக்கான் நம்மளோட தர்பீஸு. அதை ரொம்ப கனக்கச்சிதமாக இன்னைக்கு காலையில் கானா வினோத் வந்து அதை சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருப்பார். இவர் காலையில் பர்ஃபார்ம் பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, ரீல்ஸ் போடுவார். இவர் வந்து பிக் பாஸ்க்கு வந்து எது தெரியுமா, ரீல்ஸ் போகிறதுக்கு தான் வந்திருக்காரு. கேம் ஆட வரல, ஒன்று ரீல்ஸ் போட தெரியும், இல்லைனா வந்து குலைக்க தெரியும். யாராவது அர்த்தம் ஆப்போசிட்டாக பேசிட்டா போதும், லல் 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 அப்படின்னு சொல்லிட்டு போய் குலைக்க தெரியும். அது ஒரு பாயிண்ட்டாக எடுத்து வச்சு பேச தெரியாது. அந்த மாதிரி ஒரு ஆள். அதை வந்து இவர் பர்ஃபார்ம் பண்ணுறங்கிற பேரில் இவரு துஷாரும் போயிட்டு பர்ஃபார்ம் பண்ண போவாரா? நம்மால் வந்து இங்கே வந்து கற்று கற்று கத்துவார், இவர் பாட்டு பாடுற மாதிரி கத்துவார். ஆக்சுவலாக இன்டென்ஷனாக தான் பண்ணுறாரு வினோத். வினோத் பண்ணுறது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்டென்ஷனாக தான் பண்ணுறாப்புல. ஆனால் பிக்பாஸ் வீட்டில் உனக்கு எப்படி ரீல்ஸ் போடுறதுக்கு உரிமை இருக்கோ அதே மாதிரி கானா வினோத்துக்கு பாட்டு பாடுறதுக்கு உரிமை இருக்குல்ல, அது எப்படி வேணால் பாடலாம்ல. உங்ககிட்ட டேரெக்டாக வந்து தர்பீஸே அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட பண்ணக்கூடாது. காலையிலேருந்து புலம்பிகிட்டு போயிட்டு பிரவீன் ராஜ்கிட்ட போயிட்டு நான் வந்து பர்ஃபார்ம் பண்ணும்போது பின்னாடி வந்து பண்ணுறாங்க, யார் பின்னாடி கமருதீனோ வினோத்தும் வந்து பண்ணுறாங்க என்ன. இவர் வந்து பெரிய, இவர் எப்படி தெரியுமா அவன் தற்பெருமை பேசும்போது அவ்வளோ இரிட்டேட்டிங் ஆகுது நண்பர்களே. எப்படி தெரியுமா சொல்கிறான், நான் தான் வந்து மிகப்பெரிய ஃபேமஸான ஆள், என்னை வச்சு இவன் ஃபேமஸ் பண்ணிக்கிறதுக்காக பின்னாடி வந்து நிற்கிறேன். எந்த அளவுக்கு தற்பெருமை பேசுகிறான். இதை வந்து சப்போர்ட் பண்ணுறது ஒரு கூட்டம் வெளியில் இருக்குது. வேற லெவல், அவரை வச்சு தான் இவங்க ஃபேமிலி. அவன் என்ன பெரிய ட்ரம்பாடா பண்ணுறது கேவலமான கண்டென்ட்டு, பொம்பளைகளை போயிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ இதில் வேற வந்து இவர் வந்து தற்பெருமை பேசிக்கிறாரு, நான் தான் பெரிய ஆள், என்னை மீறி யாருமே இல்லை, என்னை வச்சு தான் இவங்க வந்து லைம் லைட்டுக்கு வராங்க அப்படின்னு. சோபா முடியல. வெளியில் இதே ஆள் நான் வந்து விஜயை விட பெரிய ஆள், அஜித்தை விட பெரிய ஆள், சூர்யா விட பெரிய ஆள், தனுஷை விட இப்படிலாம் சொல்லும் போதெல்லாம் இவன் எங்கே போனானுங்கன்னு தெரியல, ஒரு பைத்தியக்காரன். ஸோ இந்த ஆள் போயிட்டு என்னை லைன் மட்டும் தர்றாங்க போது நான் இவன் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவோம், வினோத் அந்த மாதிரி வந்து தனியாக பாட்டு பாடி போயிட்டு கம்ப்ளைண்ட்லாம் பண்ணுறாப்புல யார்கிட்ட, விக்கல்ஸ்ட்டை போயிட்டு. ஏன்னா விக்கல்ஸ்ட்டை கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு காரணம் தெரியுமா, விக்கல்ஸ் வந்து வீக்கெண்டில் சப்போர்ட் பண்ணார். இந்த வீக்கெண்டில் வந்து ரெண்டு பேருமே பேசிக்கிட்டாங்க ஒரு ஃபைட்டில். அதில் வந்து வாட்டர்மெலான் கேவலமான அருவருப்பான வார்த்தைகள் விட்டுருப்பாரு. அது வந்து இவர் கண்ணுக்கு தெரியல விக்கல்ஸுக்கு. இவர் வந்து இப்படி பண்ணியிருப்பார்ல, அது ஒரு பெரிய குற்றமாக சொன்ன உடனே விக்கல்ஸ் அவங்க சப்போர்ட் பண்ண போய் சப்போர்ட் கேட்குற உடனே உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே போயிட்டு இருக்க தனிப்பட்ட பிரச்சனை, அதில் நாங்கள் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்புறம் போயிட்டு நம்மளோட கேப்டன்ட்ட, கேப்டன் கேப்டன் நான் பர்ஃபார்ம் பண்ண போகிறேன் கேப்டன், இந்த கானா வினோத் வந்து என்னை தடுக்கிறார் கேப்டன், நான் பர்ஃபார்ம் பண்ணுறத மக்கள் பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஹோ, நீ எப்படிங்க ரீல்ஸ் போகிறது உரிமை இருக்கோ அதே மாதிரி அவருக்கு பாட்டு பாடுறது உரிமை இருக்குது. நோ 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 நோ, நீ சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் பிரவீன் ராஜ் பேசிட்டான். இப்போ என்ன பண்ணுவேன், ஆக்சுவலாக இந்த கண்டென்ட் வந்து விஜய் டிவி வந்து எப்படி போட்டிருக்குன்னா ஒரு ஃபன் எலமெண்ட் மாதிரி போட்டிருக்கு, ஃபன் கண்டென்ட்டாக தான் போட்டிருக்கு. ஆனால் எங்கால் வன்மத்தில் தான் இருக்கான், யார் தர்பீஸ் வன்மத்தில் தான் இருக்கான் கானா வினோத் மேலே. இந்த வன்மம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல நண்பர்களே. என்ன சொல்லப்போனால் தர்பீஸை வந்து ஒரு கேவலமான பார்வையில் பார்த்துக்கிட்டு இருந்த மக்கள், ஈவன் நான் கூட, இவன் ஒரு ஜாதி வெறி பிடிச்சாலும் ஒரு மாதிரி பெண்கள்கிட்ட இப்படி தப்பாக நடந்துக்கிறான் அப்படி இப்படின்னு நம்ம இப்படி பார்த்துக்கிட்டு இருந்த நம்மளோட மைண்ட் செட்டை மாற்றி தர்பீஸை வந்து ஒரு கண்டென்ட்டாக மாற்றி ஒரு நல்ல ஒரு ஃபன்னான ஆளாக மாற்றுறதே வினோத்து தான். வினோத்தோட அந்த மெய்யழகன் காம்போங்கிற ஒரு விஷயத்துக்கு அப்புறமா தான் தர்பீஸை நான் வந்து திட்டுறதையே குறைச்சிக்கிட்டேன் நான். ஏன்னா ஒரு ஒரு ஃபன் இருக்குது, ஒரு நேச்சரான ஒரு இது இருக்குது, காமெடி இருக்குது, இவங்களுக்குள்ள ஒரு காம்போ இருக்குன்னு சொல்லிட்டு நான் இது பண்ணேன். திரும்ப நீ அதுலேருந்து வெளியில் வந்து நான் திரும்ப அந்த வெறியன் தான்டா, அதை நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, அது வெறியன் காம வெறியன், இந்த ரெண்டு விஷயத்தில் நான் வெறியன் தான்டா, நான் போகிறதுக்குள்ளே என் பேரை வந்து டேமேஜ் பண்ணிக்காமல் போக மாட்டேன்டா அப்படிங்கிறதுல தர்பீஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காப்புல. இதுதான் நடந்திருக்கு. ப்ரோமோ ஒன்றும் இல்லை, வேறு எதுவுமே இல்லை போல இருக்கு. நீங்கள் சண்டை எதுவுமே இல்லை போல இருக்கு. பார்வதி இல்லாமல் ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. பார்வதின்னு சொன்ன உடனே ஞாபகம் வருது, பார்வதியும் காமருதின்னு ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட்டில் போட்டு விடுங்க. தர்பீஸ் எதிராக பேசுகிற நண்பர்களே, தர்பீஸை பற்றி ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து தான் பேசுகிறோம். தயவு செஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. ஒரு கோமாளிக்கு சப்போர்ட் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, கோமாளிக்கு தான் சப்போர்ட் பண்ணுறீங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு பற்றி. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிற அது வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏபி.